நம்ம இந்த பிளே பாய் ராகுல் காந்தி அறிக்கை விட்டிருக்காரு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தா மோடியின் நண்பர்களிடமிருந்து 90% பணத்தை மீட்டு எல்லாருக்கும் கொடுப்பாங்களாம் இந்திய மக்களுக்கு. பிளே பாய்ங்கிறதுக்கு வந்து அரசியல் ஞானம்ங்கிறதே தெரியாத ஆளு இந்த ராகுல் காந்தி. இப்படியெல்லாம் பேசலாமா? நான் என்ன சொல்கிறேன், ராகுல் காந்திக்கு மோடியின் நண்பர்கள்ட்ட நீங்கள் வாங்குறது இது பண்ணி கொடுக்கறது இருக்கட்டும், உங்கள் நண்பர்கள் இருக்கார்ல stalin அண்ட் கோ, 1 லட்சம் கோடிக்கு மேலே ஊரை கொள்ளையடிச்சு வெளிநாடுகளில் முதலீடு செஞ்சிருக்கார். முதல்ல உங்கள் நண்பர்கள்ட்ட இருந்து மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சாங்கல்ல, அந்த பணத்தெல்லாம் வாங்கி நீங்கள் முதல்ல கொடுங்க தமிழ்நாட்டுக்கு. இந்த லட்சணத்தில் ஒரு மோடி நண்பர்கள்ட்ட இருந்து வாங்கி கொடுக்க போறாங்க. உங்கள் நண்பர்கள் யோக்கியமா இல்லை நீங்கள் உங்கள் அம்மா யோக்கியமா? 1,76,000 கோடி இதில் அடிச்சங்கிற கொள்ளை 2Gயில் உங்கள் அம்மாவுக்கு எத்தனாயிரம் கோடி கொடுத்தாங்க? பிளே பாய் போய் இதில் பாருங்க, எத்தனாயிரம் கோடி கொள்ளை, எத்தனாயிரம் கோடி கொடுத்தாங்க உங்களுக்குரிய பங்கு. அதுக்கு அந்த நீங்கள் வாங்கின பங்கெல்லாம் திருப்பி நாட்டு மக்களுக்கு முதல்ல கொடுங்க. திமுகவுக்கு பங்கு கொடுத்தீங்கல்ல 25,000 கோடி 30,000 கோடின்னு, அந்த பங்கு பூரா நாட்டு மக்களுக்கு திருப்பி கொடுங்க. அதுக்கப்புறம் மோடி ஃப்ரெண்டு கிட்ட, மோடி ஃப்ரெண்டு யார்? நான் என்ன சொல்றேன், மோடி தப்பு பண்ணிட்டாரு, மோடி கொள்ளையடிச்சிட்டாரு, மோடி கொள்ளையடிச்ச பணத்திலிருந்து நான் திருப்பி வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லுங்க. உங்களுடைய சவாலை ஏற்றுக்கிறேன். மோடி நண்பர்கள் யாரு அப்படின்னு சொல்றது? அதானி, ரெண்டாவது இவங்க ரிலையன்ஸ் அம்பானி, இவங்க ரெண்டு பேரும் தான் சொல்றாரு பிளே பாய். நான் நல்லா யோசிச்சுக்கோங்க, அதானி யார்? அவன் ஒரு தொழிலதிபர். அவன் பெரிய தொழில் வச்சு நடத்துறவன், பிஸ்னஸ் வச்சு நடத்துறவன், அரசாங்கத்தை கொஞ்சம் கையில போட்டுக்கிட்டு லாபம் சம்பாதிப்பான். தொழிலில் எல்லா தொழிலதிபர்களும் செய்யறது தானே. அம்பானி உலகமாக கோடீஸ்வரர், அவர் நிறைய கம்பெனி வச்சிருக்காரு. அரசாங்கத்தை கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டு ரெக்கமெண்டேஷனை பிடிச்சி அவர் இதை வந்து தொழிலை வந்து இது பண்ணி சம்பாதிப்பாங்க. அவங்க எல்லாம் சம்பாதிச்சது இந்த மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சா சம்பாதிச்சாங்க, அவங்களுடைய பிஸ்னஸ்ல சம்பாதிச்சாங்க. அம்பானியெல்லாம் எவ்வளவு பெரிய பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு பிஸ்னஸ் எம்பையர் அதான் இவங்கெல்லாம். அவங்க மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கலையே. அந்த ரெண்டு அவருடைய மோடி நண்பர்கள்ட்ட நீங்க வாங்கி மக்களுக்கு கொடுப்பீங்கன்னா, உங்கால கூட இருக்கிறவங்க இத்தனை லட்சக்கணக்கான கோடி மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடிச்சிட்டு தானே வெக்கம் இல்லாம ஆட்சி பொறுப்புல இருக்காங்க. ஒரு இந்த பிளே பாய்க்கு ஒரு அறிவானா? முதல்ல நாட்டு மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சதை வாங்கி கொடுங்க, உங்க நண்பர்களிடமிருந்து வாங்கி கொடுங்க, அதுக்கப்புறம் நீங்க மற்றவங்களை பத்தி பேசலாங்கிறத பிளே பாய் ராகுல் காந்திக்கு நாங்க வந்து பதிலாக சொல்ல விரும்புவோம். மீண்டும் உதயநிதி கைவரிசையை காமிச்சுட்டாரு.
எங்கள் திரைப்படத்துறையில் அவர் ஆரம்பத்திலேருந்து கைவரிசை காமிச்சுக்கிட்டு தான் இருக்கார். எல்லாமே ஒரு ராஜாக்கள் காலம் மாதிரி இவங்க குடும்பம் வைக்கிறது தான் சட்டம்னு எல்லாத்தையும் அடிமைகளாக வச்சுக்கிட்டு இருந்தார். இதுக்கு முன்னாடி அவங்க பண்ணுற அட்டூழியம், அநியாயம், அக்கிரமம் எதுவும் திரைப்படத்துறையில் பண்ணது தெரியலை. எல்லாம் முணங்கிக்கிட்டு இருந்தாங்க, வாய் திறக்கலை. ஒரே ஒரு விஷயத்துக்கு தமிழ்நாடு திரைப்படத்துறையை நம்ம பாராட்டலாம். கருணாநிதி நூற்றாண்டு விழாவுக்கு பாய்காட் பண்ணா பாருங்க, ஹேட்ஸ் ஆஃப், அவங்க எல்லாத்துக்கும் பாராட்டு. யாருமே வெளியே வரல, 800 பேரோ 900 பேரோ வந்தாங்க. ஆனால் உங்கள் பொழப்ப கெடுக்கும் போது அமைதியாக இருக்கீங்களே. இன்னைக்கு விஷால் மறுபடியும் ஒரு வீடியோவில் பேசியிருக்காரு வாய்ஸில், அதை கேளுங்க.
பொதுவான ஒரு ஆதாரம் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு வெறும் ஒரு கடிதம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து எல்லா உரிமையாளர்களுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த படத்தை போடக்கூடாதுன்னு சொல்லி இப்போ வரைக்கும் வந்து என்னை சுத்தல்ல விட்றீங்க.
விஷாலோட படம் ரிலீஸ் ஆகுது, படத்துக்கு பேரு ரத்தனம். அந்த தஞ்சாவூர், திருச்சி இதெல்லாம் படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாரு உதயநிதி. அதுதான் சொல்கிறாரு. நான் உதயநிதிகிட்ட கேட்குறேன், நீங்களாச்சும் நாட்டை கொள்ளையடிக்கிறீங்க, 30,000 கோடி சிம்பிளாக சம்பாதிச்சிடுறீங்க, 2 வருஷத்தில் 30,000 கோடி. அவன்லாம் ரத்தத்தை சிந்தி சினிமாக்காரன் பண்ணிக்கிட்டு இருக்கான். எத்தனை தயாரிப்பாளர்கள் வீடெல்லாம் வித்துட்டு போகிறான், தயாரிப்பாளர்கள் அவ்வளோ நஷ்டப்படுறான். தியேட்டருக்கு ஆளே வர்றதில்லை. தியேட்டர்களையும் இப்படி கையில் வச்சுட்டு இந்த படத்தை நல்லா ஓடுற படத்தை ரிலீஸ் ஆனால் தான் தியேட்டருக்காரன் பிழைக்க முடியும். அவங்களையும் கையில் போட்டு இந்த மாதிரி ஒரு ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருக்கீங்க. அதனால இது இன்னும் எத்தனை நாளைக்கு செலுத்த போறீங்க? எத்தனை பேர் வயிற்றுல அடிக்க போறீங்க? சினிமாவில் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் நம்பி இருக்கான். சினிமாவை நல்ல ஆட்சியில் இருக்கிறவன் மனசாட்சியோடு இருக்கணும். சினிமா துறை நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். ஏன்னா அதை நம்பி ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இருக்கான், வேலை கொடுக்குறான். அவெல்லாம் நாளைக்கு வேலை இல்லாமல் வந்துட்டா அரசாங்கம் தான் அவங்களுக்கு வந்து நிவாரணம் கொடுக்கணும். அது இல்லாம பல பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு துறையை அரசாங்கம் தான் ஊக்குவிக்கணும். அதை விட்டுட்டு நீங்க கொள்ளையடிக்கிறதுக்கு அந்த துறையவே இது பண்ணி ஆக்கிரமிச்சு அநியாயமா அது இல்லாம போற அளவுக்கு பண்றவங்க மனசாட்சி உள்ள ஆட்சியாளர்கள் யாருமே செய்ய மாட்டாங்க. அதை வந்து இந்த பாலிடாலு பையன் வந்துக்கிட்டு இந்த வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த பாலிடாலுக்கு சொல்றேன், பாவத்தை சம்பாதிக்காதீங்க, சாபத்தை இது பண்ணாதீங்க, மற்றவன் வயிற்று பொழப்பு அடிக்காதீங்க. உங்கள்கிட்ட இல்லாத பணமா லட்சக்கணக்கான கோடியை உலகம் பூரா முதலீடு பண்ணிட்டு ஒரு துறையை போய் இப்படி கெடுக்கிறீங்களே. அந்த படத்தை இது பண்றவங்க தியேட்டருக்கே ஆள் வரலன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. இதையும் இந்த மாதிரி தியேட்டர்களை ஆக்கிரமிச்சு நீங்க அவர் ஹரி, அந்த படத்தை டைரக்டர் ஹரி ஒரு பாண்டிச்சேரியில் போய் ஒவ்வொரு கடை கடையா போய் வந்து படம் பாருங்க, ரத்தனம் படம் வந்து பாருங்க பாருங்கன்னு கெஞ்சுறாரு ஒரு டைரக்டர். அப்ப சினிமா துறையின் நிலைமை என்ன, அதை யோசிங்க. அவங்களுக்கு இருக்கிறதையும் இல்லாம பண்ணிட்டீங்கன்னா அதை நம்பி எத்தனை பேர் இருக்காங்க. இந்த மாதிரி மோசமான விஷயத்தை ஆட்சியாளர்கள் பண்ணாதீங்க, பாவம் மேல பாவம் பண்ணாதீங்க. இந்த பாலிடால் பையனுக்கு சொல்றேன், இல்லைன்னா உங்களுடைய முடிவு மிக மோசமாக இருக்கும், இறைவனுடைய தண்டனை மிக மோசமாக இருக்கும். மற்றவர்கள் வயிற்றில் அடிக்கும் இதை வந்து பண்ணாதீங்க அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்கிறோம்.